இரு துருவங்களா யார் விண்வெளிக்கு முதல்ல போறான்னு பார்த்துடலாமா அப்படின்னு சொல்லி சண்டை போட்டிருந்த ரெண்டு நாடுகள் ஒன்றா சேர்ந்து உருவாக்குன இன்டர்நேஷ்னல் space ஸ்டேஷன் இப்போ பூமியை நோக்கி வந்துட்டு இருக்கு. அஞ்சு வருஷத்துல ரெண்டாயிரத்தி முப்பதுல பசிபிக் பெருங்கடல்ல இந்த space ஸ்டேஷன் வந்து விழும், கம்ப்ளீட்டா அழிக்கப்படும். ஆயிரத்தி ஐநூறு கோடி டாலர்ஸ்ல உருவாக்கப்பட்ட இந்த space ஸ்டேஷன் தண்ணி கடியில விழுறத இவங்க என்ன வேடிக்கையா பார்த்துட்டு இருக்க போறாங்க? வெல், அதை அழிக்க முடிவு பண்ணதே நாசா தாங்க. ஏன் ஏன் இதை அழிக்க போறாங்க? விண்வெளி மையமே இனிமே கிடையாதா? அவ்வளோதான், எல்லாமே முடிஞ்சுதா? This is unsigned. பூமியை நோக்கி விழும் international space station. Cold war, பனிப்போர் முடிஞ்சு விண்வெளி போர் ஆரம்பிச்சது. அந்த சமயத்தில் யார் விண்வெளிக்கு முதல்ல போறான்னு பார்த்தலாமா அப்படின்னு சொல்லி நடந்த சண்டையை முடிச்சு கட்டுற விதமா நிலவில் அமெரிக்கா கால் வச்சு விண்வெளி சாதனை பண்ணாங்க. அதை தொடர்ந்தும் பல ஆராய்ச்சிகள் நடத்தப்பட்டு தான் இருந்துச்சு. இதில் தான் நம்ம முக்கியமாக space இல் ஒரு ஸ்டேஷன் கட்டணும். நம்ம அடிக்கடி பூமியிலேருந்து வெளில போய் இந்த மாதிரி ரிசர்ச்சஸ் பண்ணுறது கஷ்டம் தான். அதனால space லேயே ஒரு ஸ்டேஷன் கட்டி அங்கேயே நம்ம பல தேவையான ரிசர்ச்சஸ் பண்ணோன்னா ஈஸியாக இருக்கும்ல. இதுக்காகவே ஒரு பெரிய space ஸ்டேஷன் கட்டணும்னு சொல்லி அமெரிக்காவும் ரஷ்யாவும் பிளான் பண்ணுறாங்க. அமெரிக்கன் சைடில் ஃப்ரீடம்ங்கிற ஒரு space ஸ்டேஷனும், ரஷ்யன் சைடில் மர்டூ அப்படிங்கிற இன்னொரு space ஸ்டேஷனும் பிளான் பண்ணி பில்ட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. அதிக காசு செலவாகுது. ஏன் தனித்தனியாக கட்டணும்? ரெண்டு பேருமே ஒரு ஒப்பந்தம் போட்டு ஒன்றவே சேர்ந்து கட்டலாமே. தனித்தனி மாடியூல்ஸாக இதுக்கு தேவையான பொருட்களை ரெண்டு பேரும் பிரித்து பண்ணோன்னா காசும் கம்மியாகும், தேவைப்படுற அந்த space ஸ்டேஷனுமே ஈஸியாக பில்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லி ஒரு சின்ன ஒப்பந்தம் போட்டு தனித்தனியாக உருவாக்கப்பட இருந்த அந்த space ஸ்டேஷனை ஒன்றா சேர்த்து தான் இன்டர்நேஷ்னல் space ஸ்டேஷன் சொல்லி நைன்டீன் நைன்டி எயிட் லான்ச் பண்ணுறாங்க. ஒரு ஃபுட்பால் ஸ்டேடியம் அளவுக்கு பெருசாக இருக்கக்கூடிய இந்த space ஸ்டேஷனை மொத்தமாகவே பூமியில் பில்ட் பண்ணல, பில்ட் பண்ணிட்டு கொண்டு போய் வைக்கவும் முடியாது, அந்த அளவுக்கு பவர் கிடையாது நம்மகிட்ட. ஸோ பாதி பாதியாக இதை பில்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்த பத்து வருஷங்கள் இதை கம்ப்ளீட்டாக முடிக்கிறாங்க. இதுக்கு நடுவில் ஈசா, ஜாக்ஸா பல உதவிகளோட இன்டர்நேஷ்னல் space ஸ்டேஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக பில்ட் பண்ணப்பட்டு எல்லா நாடுகளும் வந்து தங்கி ரிசர்ச் பண்ணக்கூடிய ஒரு இடமா இது மாற்றப்பட்டது. பூமிக்கெல்லாம் எல்லாருமே சண்டை போட்டுட்டு இருந்தாலும் விண்வெளிங்கிறது பொதுவானது, விண்வெளிங்கிறது எல்லாருக்கும் ஒன்று தான் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணக்கூடிய ஒரு அமைதியின் அடையாளமாக தான் இப்போ வரைக்குமே இன்டர்நேஷ்னல் space ஸ்டேஷன் பார்க்கப்படுதுன்னு சொல்லலாம். இந்த space ஸ்டேஷன் இயங்குற விதமே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குங்க. ஒரு நாளைக்கு மட்டும் பதினாறு முறை நம்ம பூமியை சுற்றி வரோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, வெல், நம்ம பூமியிலிருந்து தெர்மோஸ்பியருங்கிற ஒரு இடத்துல ஆல்மோஸ்ட் நானூறு கிலோமீட்டர் உயரத்தில் இந்த space ஸ்டேஷன் நிலைநிறுத்தி வைக்கப்படலை, பறந்துக்கிட்டு இருக்கு. அதாவது ஒரு ஜெட்டுக்கு எப்படி ஃபியூல் கொடுத்து நம்ம பறக்க வைக்கிறோமோ, பிளேன் எப்படி பறக்குதோ அதே மாதிரி space ஸ்டேஷனும் பூமியை சுற்றி பறந்துக்கிட்டு இருக்கு. ஒரே இடத்துல அது நிலையாக இருக்காது. அதோடைய அந்த டிஃப்ரென்ஸுங்கிறது முந்நூற்றி இருபது கிலோமீட்டரில் ஆரம்பித்து நானூற்றி எழுபது கிலோமீட்டர்னு சொல்லி மாறிக்கிட்டே இருக்கும். ஏன்னா அது பூமியை நோக்கி கொஞ்சம் கொஞ்சமாக விழுந்துக்கிட்டே இருக்கும். இதை அப்பப்போ மூணு மாதத்துக்கு இல்லைனா நாலு மாதத்துக்கு ஒரு தடவை நாசா பூஸ்டர் ராக்கெட்டுன்னு சொல்லி ஒன்று அனுப்பி space ஸ்டேஷனை திருப்ப அதோடைய நிலையான இடத்துக்கு புஷ் பண்ணுவாங்க. ஸோ டெக்னிக்கலாக பார்க்கும்போது இன்டர்நேஷ்னல் space ஸ்டேஷனுங்கிறது ஆல்ரெடி பூமி நோக்கி விழுந்துட்டு தான் இருக்குது. பட் இருந்தாலும் எல்லா நாடுகளும் ஒன்றா சேர்ந்து இந்த space ஸ்டேஷனை பாதுகாக்க ட்ரை பண்ணுறாங்க. முக்கியமான காரணம் இதில் நடத்தப்படக்கூடிய ஆராய்ச்சிகள், ரிசர்ச்சர்ஸ். பூமியில் கிடைக்கிற ரிசல்ட்ஸை விட மைக்ரோ கிராவிட்டியில் இங்கே நடத்தப்படக்கூடிய ஆராய்ச்சிகளோட ரிசல்ட் துல்லியமாக இருக்கும். பல வகையில் மனிதர்களுக்கு தேவையான மாத்திரைகள், தேவைப்படக்கூடிய டெக்னாலஜி, டீப் space ன்னு சொல்லி இங்கே நடத்தப்படாத ரிசர்ச்சஸே கிடையாது, ஆராய்ச்சிகளே இல்லை. எல்லா நாடுகளும் உரிமை கொண்டாடக்கூடிய, எல்லா நாடுகளும் ஒன்றாக இணைஞ்சு ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான இடமா தான் இன்டர்நேஷ்னல் space ஸ்டேஷன் ஒரு அமைதியின் இடமா பார்க்கப்படுது. பட் அப்படிப்பட்ட ஒரு இடத்த ஏன் பழிக்க ட்ரை பண்ணுறாங்க?
முக்கியமான காரணம் இதோடைய வயசு தான். அடிக்கப்படுற அந்த சமயத்தில் இதுக்கு முப்பது வயசுக்கு மேலே ஆயிருக்கும். ஒரிஜினலாக பார்க்கும்போது இது தனித்தனி மாடியூல்ஸாக தான் பில்ட் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு வருஷமும் இதுக்கான மாடியூல்ஸ் ஆட் பண்ணப்பட்டுட்டே இருந்திருக்கு. டிசைன் எஸ்டிமேஷனே டுவெண்ட்டி இயர்ஸ் கிட்ட தான் போட்டிருக்காங்க. இப்போ அதை தாண்டி ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே ஆக போகுது. ஸோ டிசைன் எஸ்டிமேஷனே இது தாண்டி ஓடிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். வயசாயிடுச்சுங்க. சிம்பிளாக இந்த ஐஎஸ்எஸ்க்கு வயசாயிடுச்சு. அண்ட் இதுடைய அந்த மெட்டீரியல், இது உருவாக்கப்பட்ட அந்த மெட்டீரியலும் இப்போ ஆல்மோஸ்ட் தெர்மல் எக்ஸ்பென்ஷனில் எப்போ வேணாச்சும் கிவ் அப் பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷனில் இருக்கான். ஹீட் ட்ரீட்மெண்ட்டில் ஒரு மெட்டலை எக்ஸ்பேண்ட் அண்ட் கான்ட்ராக்ட் பண்ண முடியும். இது தெர்மல் எக்ஸ்பென்ஷன் சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த ஐஎஸ்எஸ் நம்ம பூமியை சுற்றி பதினாறு முறை வலம் வரும். அதாவது நீங்கள் ஐஎஸ்எஸ்ல இருந்தீங்கன்னா பதினாறு முறை சன்ரைஸ் அண்ட் சன்செட்டை பார்க்க முடியும். சூரிய வெளிச்சம் படுற அந்த சமயத்தில் அதீத வெப்பம் இது மொத்த ஃபேஸையுமே தாக்கும். அப்படியே இந்த பூமிக்கு பின்னாடி வந்தாங்கன்னா அந்த இருட்டான இடத்துல அதிக கோல்டு, அதிக குளிர் இந்த ஐஎஸ்எஸ் தாக்கும். ஸோ யோசிச்சு பாருங்க, வெப்பம் குளிர் இந்த மாதிரி மாறி மாறி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை நடக்கிற அந்த சமயத்தில் உள்ள இருக்கக்கூடிய அந்த மெட்டீரியல் ஆப்வியஸாக அதிகமான ஸ்ட்ரெஸ்ஸுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கும். அது மட்டும் இல்லாமல் உள்ள எல்லாத்தையுமே மாடியூல்ஸ் வழியாக தான் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ எதிர்காலத்தில் இந்த வேர் அண்ட் டேரே பாசிபிளி இவங்க எதிர்பார்க்கறத விட ஒரு மிகப்பெரிய ஆபத்தாக வந்து அமையலாம். அங்கே தங்கிட்டு இருக்க பல அஸ்ட்ரானட்ஸே இந்த மாதிரி சூரிய வெளிச்சத்துலேருந்து இருட்டுக்கு போகிற அந்த சமயத்தில் ஏகப்பட்ட சத்தங்கள் நாங்கள் கேட்குறத உணர்றோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இரும்போட இரும்பு உரசுற மாதிரி பல சத்தங்கள் வெளிச்சத்துலேருந்து குளிருக்கு போகும்போது டக்குன்னு அந்த டெம்பரேச்சர் சேஞ்ச் ஆகும்போது உணர்வாங்களாம். ஸோ அந்த தெர்மல் எக்ஸ்பென்ஷன் கண்டிப்பாக ஐஎஸ்எஸ்ஸை மிக பெருசாக பாதிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நாசா ஒரு வருஷத்துக்கு மட்டுமே இருநூறு கோடி டாலர்ஸ் இந்த ஐஎஸ்எஸ்ஸை மெயின்டைன் பண்ண செலவு பண்ணுறாங்க. ஸோ அகைன் மூணு இல்லை நாலு மாதத்துக்கு ஒரு முறை ஐஎஸ்எஸ்ஸை அதோடைய லோ ஆர்பிட்லேருந்து ஹை ஆர்பிட்டுக்கு புஷ் பண்ணோம். அதுக்காக கூடிய நார்மல் செலவு யோசிச்சு பாருங்க. உள்ளே இருக்கக்கூடிய அஸ்ட்ரானட்ஸுக்கு தேவைப்படக்கூடிய உணவை சப்ளை பண்ணோம், நடத்தப்படுற ஆராய்ச்சிகளுக்கு தேவையான காசை செலவு பண்ணோம். அண்ட் முக்கியமாக ஐஎஸ்எஸ்ங்கிறது நம்ம யூஸ் பண்ணக்கூடிய காரு, பைக்கு, வீடு போல தாங்க. எப்படி வீட்டை, கார், பைக்கை நம்ம வந்து டெய்லியும் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோமோ அதே மாதிரியே ஐஎஸ்எஸ்ஸை மெயின்டைன் பண்ணக்கூடிய ஆகிற செலவுங்கிறது அதிகமாகிட்டே போகிற அந்த சமயத்தில் இதை இந்த space ஸ்டேஷனை அழிச்சிட்டு ப்ரைவேட் கம்பெனிஸ் கிட்ட இது ஒப்படைச்சிட்டா அவங்க பார்த்துப்பாங்க. நம்ம ஆராய்ச்சிகள் ரிசர்ச்சர்ஸை மட்டும் பார்த்துக்கலாம். ப்ரைவேட் கம்பெனிஸ் கூட ஒரு கான்ட்ராக்டை போட்டு வித்தியாசமான space ஸ்டேஷன்ஸை பில்ட் பண்ணிக்கலாம், இதை முடிச்சு விட்டுறலாம் அப்படிங்கிற மாதிரி தான் யோசிச்சிருக்காங்க. ஸோ ஒன்று வயசாயிடுச்சு, மெயின்டைன் பண்ண ஆகக்கூடிய செலவு அதிகமாக இருக்குது, டெக்னாலஜியும் கம்மியாக இருக்க அந்த சமயத்தில் ஐஎஸ்எஸ்க்கான காலம் நெருங்கிட்டு இருக்கு. சரி, அதுக்கே அதை அழிக்கணும்? எவ்வளோ செலவு பண்ணி எவ்வளோ கஷ்டப்பட்டு பில்ட் பண்ணியிருப்பாங்க, இதை மெயின்டைன் பண்ண எவ்வளோ செலவு பண்ணியிருப்பாங்க. கார் சரியில்லைன்னா தூக்கி போட்டு கொளுத்துறோமா என்ன? அதை மெயின்டைன் பண்ண தானே, இல்லை சரி பண்ண தானே பார்க்குறோம். அந்த மாதிரி இதை பண்ண முடியாதா? வெல், அதுக்கான பல யோசனைகளும் போயிருக்க தான் செய்யுது. உடனே எடுத்தோடனே இந்த space ஸ்டேஷனை அழிக்கணும்னு அவங்க நினைக்கவே இல்லை. மூணு வித்தியாசமான ஆப்ஷன் அவங்க கையில் இருந்திருக்கு. மொதல் ஆப்ஷன் கம்ப்ளீட்டாக இந்த ஐஎஸ்எஸ்ஸை டிஸ்மெண்டில் பண்ணி பூமியில் ஒரு மியூசியமாக மாற்றுறது. ஏன்னா இதுக்கு தேவைப்படக்கூடிய மெட்டீரியல்ஸை பூமியில் அரேஞ்ச் பண்ணி அதுக்கப்புறம் space இல் தான் கொண்டு போய் அசம்பிள் பண்ணியிருக்காங்க. அதை அப்படியே ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணி space இல் அதை டிஸ்அசம்பிள் பண்ணிட்டு பாட் பாட்டாக பிரிச்சுட்டு பூமிக்கு திரும்ப கூட்டிகிட்டு வந்து அதை அசம்பிள் பண்ணி ஒரு ஷோ கேஸாக இல்லை ஒரு மியூசியமாக மாற்றினா நல்லா தானே இருக்கும். எதிர்காலத்தில் பேரம்பேத்திகளோட போய் இங்கே பேர் வானத்தில் இது இருந்துச்சு, இங்கே தான் பல ஆராய்ச்சிகள் நடத்தப்பட்டுச்சுன்னு சொல்லி அதை பற்றி நல்லாவே பேசலாம். அண்ட் அது ஒரு நினைவு சின்னமாகவும் இருக்கும்னு சொல்லி நினச்சிருக்காங்க.
ஆனால் அதை கம்ப்ளீட்டாக டிஸ்அசம்பிள் பண்ணி பூமிக்கு கொண்டு வரதுக்கு நூற்றி அறுபது space வாக்ஸ் பண்ணணும். அண்ட் அவங்க அசம்பிள் பண்ணுறதுக்கு ஈக்குவலான செலவை இப்போ திரும்ப பண்ணுவாங்க. இந்த முறை ஜஸ்ட் ஒரு மியூசியத்துக்காக இல்லை ஒரு நினைவு சின்னத்துக்காக இவ்வளோ செலவு பண்ணணுமான்னு சொல்லி யோசிச்சிருக்காங்க. அண்ட் ஆல்சோ ஸ்பேஸ்லேருந்து பூமிக்கு கொண்டு வரதுக்கு தேவையான space கிராஃப்ட் இப்போ நம்மக்கிட்ட இல்லை. ஆல்ரெடி இதை பூமியிலேருந்து ஸ்பேஸுக்கு கொண்டு போன அந்த space ஷட்டில் ப்ரோக்ராமை கம்ப்ளீட்டாக நாசா வந்து எப்பயோ ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதுக்கு யூஸ் பண்ணப்பட்ட space ஷட்டில்ஸ் எல்லாமே ரிட்டையர் ஆகிடுச்சு. ஸோ அதை திரும்ப புதுப்பிச்சு இந்த மாதிரி கொண்டு போகிறது எல்லாமே கண்டிப்பாக நடக்கக்கூடிய விஷயம் தான். It is possible. ஆனால் அதுக்கு ஆகக்கூடிய செலவுங்கிறது தேவையான செலவே கிடையாதுங்கிற மாதிரி சொல்ல வந்திருக்காங்க. ஆல்ரெடி விண்வெளிக்கெலாம் செலவு பண்ணாதீங்க, மக்கள் வரி பணத்தை விண்வெளியில் வேஸ்ட் பண்ணாதீங்கன்னு சொல்லி ஒரு கூட்டம் சுற்றிட்டு இருக்கு. அவங்களுக்கு தீனி போட்ட மாதிரி ஆயிடும். ஸோ அதனால் இது வேணாம்னு சொல்லி முடிவு எடுத்திருக்காங்க. ரெண்டாவது ஆப்ஷன், இது பூமி நோக்கி விழுந்துட்டு இருக்க அந்த சமயத்தில் அடிக்கடி நாலு மாதத்துக்கு ஒரு தடவை பூஸ்ட் பண்ணி புஷ் பண்ணிட்டு இருக்காங்க. அது அப்படியே கம்ப்ளீட்டாக ஒரு ஹையர் ஆல்டிடியூடுக்கு தெர்மோஸ்பியர்லேருந்து எக்ஸோஸ்பியருக்கு புஷ் பண்ணிட்டா அது ஸ்பேஸ்லேயே ஃப்ளோட் ஆகிட்டு இருக்கும். ஃபியூலும் அதிக செலவாகாது. ஃபியூல் செலவை கம்மி பண்ணி இதை நம்ம இன்னும் ஒரு பத்து வருஷம் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற தாட் அவங்களுக்கு வந்திருக்கு. ஆனால் அந்த இடத்துல இருக்கக்கூடிய space டஸ்ட்டுங்கிறது இல்லை space டெப்ரிஸுங்கிறது அதிகம். space டெப்ரிஸ்னால் நாம தான் ஏகப்பட்ட சேட்டலைட்ஸ் ஏகப்பட்ட லான்ச்சஸ் பூமியில் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கோம்ல, அதில் எல்லா குப்பைகளுமே அங்கே தானே விட்டுட்டு வரோம். உடஞ்சி போன சேட்டலைட்ஸ் இல்லை பூஸ்டர்ஸ் இது எல்லாமே ஒன்னோட ஒன்று மோதி குட்டி குட்டி துகள்களாக சுற்றிட்டு இருக்கோம். பூமியை சுற்றி இந்த மாதிரி லட்சக்கணக்கான குட்டி குட்டி குப்பைகள் வலம் வந்துட்டு இருக்காங்க. ஒவ்வொன்றும் துப்பாக்கியிலேருந்து கிளம்புன புல்லட்டோட வேகத்தில் வலம் வந்துட்டு இருக்கு. இது லைட்டாக அந்த space கிராஃப்டில் பட்டாலே போதும், மிகப்பெரிய டேமேஜ் உருவாக்கும். பூமிக்கு பக்கத்தில் இந்த நானூறு கிலோமீட்டருக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா space டெப்ரிஸ் அளவில் குட்டியாகவும் எண்ணிக்கையில் கம்மியாகவும் இருக்க அந்த சமயத்தில் அது ஏற்படுத்தக்கூடிய டேமேஜுங்கிறது இந்த ஐஎஸ்எஸ்க்கு பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வராது. அது ஏற்படுத்தக்கூடிய டேமேஜ் இந்த ஐஎஸ்எஸ்ஸை எத்தனை வருஷத்தில் அழிக்குங்கிறத இந்த ஒரு கிராஃபில் உங்களால் பார்க்க முடியும். இப்போ இருக்கக்கூடிய ஆல்டிடியூட்ல ஐம்பது வருஷம் வரைக்கும் ஐஎஸ்எஸ்க்கு ஒன்றுமே ஆகாது. பட் எந்த அளவுக்கு உயரமாக நம்ம போகிறோமோ அந்த அளவுக்கு space டிப்ரிஸோட எண்ணிக்கையும் அதோடைய அளவும் பெருசாகிக்கிட்டே போகும். அதோடைய டேமேஜும் அதிகமாக இருக்க அந்த சமயத்தில் நம்ம ஒரு ஆயிரம் கிலோமீட்டர் தொட்டாலே போதும், மூணு வருஷம் தான் ஐஎஸ்எஸ் உயிரோடு இருக்குமா. அது கண்ணா பின்னான்னு துவம்சமாக்கப்படும். சரி, பூமியில் அழியிறது ஸ்பேஸில் அழிஞ்சிட்டு போனோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அங்கே தான் இன்னொரு பிரச்சனையே. பூமியில் அழிஞ்சா நம்ம கூட்டி பெருக்கி சுத்தம் செஞ்சுக்கலாம். ஆனால் ஸ்பேஸில் அழிஞ்சா இதுவும் space ஜங்கா இல்லை space டிப்ரிஸாக மாறிடும். ஆல்ரெடி அவ்வளோ ஹைட்டில் அதிகமான அந்த குப்பைகள் சுற்றிட்டு இருக்கதா பிரச்சனையாக இருக்க அந்த சமயத்தில் இந்த ஐஎஸ்எஸும் ஒரு குப்பையாக மாறிச்சுன்னா அப்போ யோசிச்சு பாருங்க. So this is not a feasible option. அதிகமான குப்பையை பூமிக்கு வெளியில் கொட்டுற மாதிரி எதிர்காலத்தில் நம்மளுடைய space மிஷினை இது கம்ப்ளீட்டாக பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மூணாவது அவங்க நினச்சது அப்படியே பூமிக்குள்ள விழ விட்டுறலாம். பூமியோட வளிமண்டலம் ஆப்வியஸாக அந்த மொத்த ஐஎஸ்எஸ்மே எரிச்சு சாம்பலாக்கணும், பிரச்சனை இல்லையே அப்படின்னு நினச்சிருக்காங்க. பட் டேரெக்டாக சும்மாலாம் பூமியில் விழ வைக்க முடியாது. நைன்ட்டி பர்சன்டேஜ் இருந்தாலும் பத்து பர்சன்டேஜ் ஐஎஸ்எஸ் அந்த பகுதிகள் மக்கள் வாழக்கூடிய இடத்துல போய் விழுந்துச்சுன்னா பேராபத்தா முடியும். ஸோ அந்த மூணாவது ஆப்ஷனை கொஞ்சம் பட்டி டிங்கரிங் பண்ணி நம்ம கீழே விழ வைக்க தான் போகிறோம், பூமிக்குள்ளே தான் அந்த விழப்போகுது, ஆனால் அதை கண்ட்ரோல்டாக கொண்டு வருவோம், எங்கே நம்ம அதை விழ வைக்கணும்னு சொல்லி பிளான் பண்ணி அங்கே இதை புஷ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இப்போதைக்கு இன்டர்நேஷ்னல் space ஸ்டேஷன் டிஆர்பிட் மிஷனை நாசா space எக்ஸோட ஒன்றா சேர்த்து கை கொடுத்து பண்ண போகிறாங்க. ஆல்ரெடி மிஷன் எல்லாமே ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, அதுக்கான வேலைப்பாடுகள் நடந்துட்டு இருக்கு. Two thousand twenty five twenty six இந்த சமயங்களில் space ஸ்டேஷனில் நடக்கக்கூடிய ஆராய்ச்சிகளோட எண்ணிக்கை குறைக்கப்படும். ஏதாவது முக்கியமான லாங் டேர்ம் ஆராய்ச்சிகள் இருந்துச்சுன்னா அது ப்ரைவேட் space ஸ்டேஷனுக்கு தள்ளி வைக்கப்படுமா. டுவெண்ட்டி டுவெண்ட்டி செவன்லேருந்து டுவெண்ட்டி தேர்ட்டிக்குள்ளே இந்த ஐஎஸ்எஸ் space ஸ்டேஷனுக்கு உள்ளே இருக்கக்கூடிய முக்கியமான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை கழட்டி எடுத்து பூமிக்கு கொண்டு வந்துருவாங்க. ஏகப்பட்ட சயின்டிஃபிக் இன்ஸ்ட்ருமெண்ட் பூமியிலேருந்து கொண்டு போகப்பட்டிருக்கு, அதெல்லாத்தையுமே அங்கிறது இங்கே கொண்டு வந்துருவாங்க. ஸோ கம்ப்ளீட்டாக ஐஎஸ்எஸ்க்குள்ளே இருக்க தேவையான பொருட்களை மட்டும் உருவி எடுத்துருவாங்க. டுவெண்ட்டி தேர்ட்டி தான் ஐஎஸ்எஸ் பூமியை நோக்கி விழும். இதுக்கு நாசா space எக்ஸ் கூட ஒன்றா சேர்ந்து யூஎஸ் டிஆர்பிட் வெஹிக்கல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உருவாக்கியிருக்காங்க. இது ஆல்ரெடி space எக்ஸ் உருவாக்கின அந்த டிராகன் மாடலை என்ஹான்ஸ் பண்ண ஒரு ப்ராஜெக்டாக இருக்கும்னு சொல்கிறாங்க. ஆல்ரெடி அவங்க யூஸ் பண்ணுற அந்த டிராகனை விட ஆறு மடங்கு அதிக பவர்ஃபுல்லாக இருக்குமாங்க. இது டேரெக்டாகவே அந்த ஐஎஸ்எஸோட முன்பகுதியில் போய் கனெக்ட் ஆகிடும். ஐஎஸ்எஸ் பூமிக்கு பக்கத்தில் ஒரு முந்நூறு கிலோமீட்டர் உயரத்துக்கு வர அந்த சமயத்தில் அது கொஞ்சம் கொஞ்சமாக ஐஎஸ்எஸ்க்கு பவர் கொடுத்து பூமி நோக்கி புஷ் பண்ணும். மக்கள் வாழ்கிற இடங்கள் எல்லாத்தையுமே தள்ளி ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு இடத்துக்கு தான் கூட்டிகிட்டு போக போகுது. பூமியில் அப்படி ஒரு இடம் இருக்காடான்னு கேட்டிங்கன்னா எஸ், பசிபிக் பெருங்கடலில் இருக்கக்கூடிய பாயிண்ட் நீமோ ரெண்டாயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் சுற்றளவில் பெருசாக இங்கே நிலப்பரப்பே கிடையாது, கம்ப்ளீட் தண்ணி தான். அந்த ஐஎஸ்எஸ் விழுற அந்த சமயத்தில் கப்பல் போக்குவரத்து எல்லாத்தையுமே நிறுத்திடுவாங்களாம். பூமியை நோக்கி அதி வேகத்தில் அந்த டிராகன் இந்த ஐஎஸ்எஸை புஷ் பண்ண பூமியோட வளிமண்டலமே டெக்னிக்கலாக அந்த ஐஎஸ்எஸை கம்ப்ளீட்டாக எரிச்சிரும். மிச்சம் மீதி ஏதாவது பொருட்கள் இருந்துச்சுன்னா அது இந்த பாயிண்ட் நீமோங்கிற இடத்துல வந்து விழும். இந்த இடத்துல தான் தேவைப்படாத ஏகப்பட்ட இந்த சேட்டலைட்ஸை ஆக்சுவலாக நாசா கொண்டு போய் குப்பையாக கொட்டிட்டு இருக்காங்க. இந்த ஆக்சுவலாக சேட்டலைட் சிமெட்ரின்னு சொல்லுவாங்க, சேட்டலைட்டோட சுடுகாடு. இங்கே வாழக்கூடிய மீன்களுக்கு ஏதாவது ஆபத்து வந்துச்சுன்னா வெல் இவங்க சூஸ் பண்ண அந்த பாயிண்ட்டை சுற்றி இருக்கக்கூடிய வாட்டர் ஃப்ளோ, கரண்ட் ஃப்ளோங்கிறது ஆப்போசிட்டாக இருக்குது. அந்த ஃப்ளோக்கு ஏற்ற மாதிரி மீன்கள் பக்கத்துலேயே ஸ்விம் பண்ணிட்டு போயிடும். பெரிய வெட்ட வெளி தானே, ஸோ அதனால் மீன்கள் பெருசாக இங்கே தங்காதுன்னு சொல்கிறாங்க. அப்படி தங்கினாலும் சாவரதை நம்ம கணக்கெடுக்க முடியும், ஏதோன்னு சொல்லி சமாளிச்சிருவாங்க. பட் முடிஞ்ச அளவுக்கு உயிர்களுக்கு சேதம் ஏற்படாமல் தண்ணிக்கடியில் அதை தள்ளி விடணுங்கிறது தான் பிளானவே இப்போதைக்கு இருக்குது. ஸோ ஐஎஸ்எஸ் டுவெண்ட்டி தேர்ட்டிலேருந்து டுவெண்ட்டி தேர்ட்டி ஒன்றுக்குள்ளே ஒரு குறிப்பிட்ட நாளில் பூமியில் வந்து விழுந்து கம்ப்ளீட்டாக அழிஞ்சிருங்க. முப்பது வருஷ லெகசி கம்ப்ளீட்டாக முடிஞ்ச மாதிரி. அதுக்கப்புறம் மேபி தேவையான பொருட்களை ஒரு மியூசியமாக ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். பட் ஆல்மோஸ்ட் நைன்ட்டி பர்சன்டேஜ் எரிஞ்சிரும்னு சொல்லி கணக்கிடுறாங்க. அப்போ நாசா இதுக்கப்புறம் space ரிசர்ச்சே பண்ண மாட்டாங்களா, space ஸ்டேஷனே கிடையாதான்னு நீங்கள் கேட்டிங்கன்னா வெல் ஆல்ரெடி ஏகப்பட்ட space ஸ்டேஷன் தனித்தனியாக உருவாக்கப்பட்டுட்டு தான் இருக்குது. டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் டியாங்ஜாங் அப்படின்னு சொல்ல போகிற சைனாவில் உருவாக்கப்பட்ட ஒரு space ஸ்டேஷன் கம்ப்ளீட்டாக அசம்பிள் ஆகிடுச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் மாடல்ஸாக அவங்க வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சைனா இப்படி பண்ணுறாங்க தெரிஞ்ச உடனே அமெரிக்கன் சைடில் இருந்துமே ஆக்சியம், ஸ்டார் லேப், ப்ளூ ஆரிஜினோட ஆரிஜின் ரீஃப்னு சொல்லப்படுற பல தனித்தனி space ஸ்டேஷன்ஸ் இப்போதைக்கு உருவாக்கப்பட்டுட்டே இருக்கு. ஒவ்வொன்றுத்துக்கும் தனித்தனி லான்ச் டேட்ஸுங்கிறத ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் சிலது கமர்ஷியலாக இருக்கும் போது, அதாவது மக்களை விண்வெளிக்கு கொண்டு போய் காட்டக்கூடிய அந்த space டூரிசத்தை அதிகரிக்கிறதுக்காகவும் இந்த space ஸ்டேஷன்ஸ் பில்ட் பண்ணப்படுது. அதிக டெக்னாலஜியோட அதிக நாட்கள் தாக்கு பிடிக்கிற மாதிரி விண்வெளி மையங்களை நாசா ஒருங்கிணைஞ்சு இப்போதைக்கு தனித்தனியாக பில்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஈசா, ஜாக்ஸா ஜப்பான் சைடில் இருந்தும் ஒரு space ஸ்டேஷன் பில்ட் பண்ணப்பட்டுருக்கு. எதிர்காலத்தில் இவங்க எல்லாருமே ஒன்றா சேருவாங்களா கேள்விக்குறி. ஆனால் இப்போதைக்கு அமைதியின் உருவமாக இருக்கக்கூடிய இன்டர்நேஷ்னல் space ஸ்டேஷன் ரெண்டாயிரத்தி முப்பதோட ரிட்டையர் ஆக போகுதுங்க. வருத்தமாக இருந்தாலும் பல நன்மைகளை மனித குலத்துக்கு அதை செஞ்சு கொடுத்துருக்கு. அது இருக்க வரைக்கும் ரசிக்க கற்றுப்போம். This is Unsigned signing off.